ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? Welcome back to my channel. இன்றைக்கு இந்த வீடியோவில் சூப்பரான ஒரு இறால் கறி வந்து எப்படி செய்கிறதுன்னு சொல்லி உங்களோட நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இன்றைக்கு வந்து எங்கிட்ட விட்ட மெனு சிவத்த பச்சரிசி சோறு, இறால் குழம்பு, முருங்கையில் இறால் போட்டு ஒரு சுண்டல். ஸோ அந்த ரெசிபியுமே நான் இந்த வீடியோவில் இன்க்ளூட் பண்ணியிருக்கிறேன். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் வீடியோவை பாருங்கள். ஸ்பைசஸ் எதுவுமே நான் பெருசாக யூஸ் பண்ணே இல்லை, ஆனால் டேஸ்ட் வந்து அல்டிமேட்டாக இருந்தது. நான் சொல்கிற அளவில் நீங்கள் செய்து பாருங்கள், உங்களுக்கும் இதே மாதிரி வரும். இப்போ இறால் கறிக்கு வந்து ஒரு பேன் வச்சுட்டு பேனில் கொஞ்சம் எண்ணெய் சேர்க்குறேன். நான் வந்து சன்ஃப்ளவர் ஆயில் தான் சேர்க்குறேன். சேர்த்துட்டு எண்ணெய் வந்து சூடானதும் ஃபஸ்ட்டு வந்து வெங்காயம் சேர்க்குறேன். ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை அப்படியே நான் சேர்க்குறேன். நீங்கள் சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணலாம், இன்னும் டேஸ்ட்டு நல்லா இருக்கும். ரெண்டு பச்சை மிளகாயை வந்து கீறிட்டு அதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி எடுக்கிறேன். வெங்காயம் வந்து வதங்குறதுக்காக கொஞ்சமாக வந்து உப்பு சேர்க்குறேன். இது வந்து வெங்காயம் கொஞ்சம் கோல்டன் ப்ரௌன் கலராக வரணும். ஸோ அந்த நாங்கள் வதக்கி எடுக்கணும். இதோட வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவில் பெருஞ்சீரகம் சேர்த்து அதையும் வதக்குறேன். இப்போ வெங்காயம் வந்து நல்லா கலர் மாறிட்டு இப்போ இதோட ஒரு பெரிய தக்காளி பழம் நல்லா பழுத்த பழமாக எடுத்து யூஸ் பண்ணுங்க. அதை நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு அதையுமே இந்த வெங்காயத்தோடு சேர்த்து வதக்க போகிறோம். தக்காளி பழம் வந்து நல்லா குழையணும், அந்த லாத்துக்கு வதக்கணும். இப்போ வந்து ஒரு நெட்டு கறிவேப்பிலையும் சேர்த்து அதையுமே நல்லா வதக்கி கொள்கிறேன். இதோட ஒரு நாலுலேருந்து அஞ்சு முந்திரி சேர்த்திங்கன்னு சொன்னால் டேஸ்ட்டு வந்து நல்லா இருக்கும். ஸோ நல்லா க்ரீமியாக வரும் கறி. இப்போ இதை நல்லா வதக்கி கொள்ளுங்க. இது வந்து நல்லா சுண்டி வந்துட்டுது. இதோட வந்து ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் காஷ்மீரி சில்லி, ரெண்டு டீஸ்பூன் ஜஃப்னா கறி பவுடர், இவ்வளோ தான் நான் சேர்க்குறேன். ஸோ நீங்கள் காஷ்மீரி சில்லியை விட்டுட்டு மூணு டீஸ்பூன் ஜஃப்னா கறி பவுடர் கூட சேர்க்கலாம், நல்லா இருக்கும். உங்களோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி தூளை சேர்த்துக்கொள்ளுங்க. ஃப்ளேமை வந்து லோ டு மீடியம் ஃப்ளேமில் விட்டுட்டு இதை வந்து அடிப்பிடிக்காத மாதிரி வதக்கி எடுத்துக்கொள்ளுங்க. வதக்கிட்டு அது ஆறுன அப்புறம் அந்த பேஸ்ட்டை அரைச்சி கொள்ளுங்க. இப்போ திருப்பியும் வந்து பேனில் எண்ணெய் சேர்த்துட்டு க்ளீன் பண்ணி வச்ச இறாலை சேர்க்குறேன். நாங்கள் வந்து இறால் கொஞ்ச நேரம் எண்ணெயில் சட்டே பண்ண போகிறோம். ஸோ கொஞ்ச நேரம் சட்டே பண்ணிவிட்டு இதோட வந்து உப்பும் மஞ்சள் தூளும் சேருங்க. நாங்கள் அங்கே சேர்த்துருப்போம் அந்த பேஸ்ட்டுக்கு. ஸோ இந்த இறாலுக்கான உப்பும் மஞ்சள் தூளும் சேர்த்துக்கொள்ளுங்க. அதோட வந்து இஞ்சி உள்ளி பேஸ்ட்டு வந்து ஒரு டீஸ்பூன் அளவு வேறும் நான் இடித்து சேர்த்துனா நீங்கள் பேஸ்ட்டாகவும் சேர்த்துக்கொள்ளலாம். சேர்த்துட்டு அதையுமே வந்து நல்லா வதக்கி கொள்ளுங்க. இறால் வந்து கன நேரம் குக் பண்ண தேவையில்லை. அதோட ஒரு ரெண்டு நிமிஷம் வந்து இதை இருக்கா சட்டை பண்ணி எடுத்தீங்கன்னாலே காணும். இஞ்சி உள்ளி பேஸ்ட்டை வந்து அந்த மசாலாவோட சேர்த்து நாங்கள் வதக்கி எடுத்து அரைச்சி கொள்ளலாம். ஆனால் இப்படி சேர்க்கக்குள்ளே வந்து அந்த ஸ்மெல் நல்லா இருக்கும். கிரேவியில் வந்து அந்த ஃப்ரெஷ்ஷான ஒரு ஸ்மெல் ஒன்று வேறு நாங்கள் உடனே வந்து எண்ணெயில் வதக்கிட்டு எடுக்கக்குள்ள. ஸோ இந்த மெத்தட்டையும் ஒருக்கா ட்ரை பண்ணி பாருங்க.
இப்போ அரைச்ச பேஸ்ட்டையும் சேர்த்துட்டு அந்த மிக்சி ஜாரை வந்து தண்ணி விட்டு நல்லா கழுவிட்டு அதையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணுறேன். உப்பு வந்து செக் பண்ணிக்கொள்ளுங்க. இந்த கிரேவி வந்து தெறிக்கும். ஸோ மூடி வச்சு தான் குக் பண்ணணும். ஒரு அஞ்சு நிமிஷம் குக் பண்ணிங்கன்னா காணும், மீடியம் ஃப்ளேமில் வச்சு. இப்போ வந்து நல்லா மேலே எண்ணெய் பிரிஞ்சு சுண்டி வருது. இதோட வந்து கசூரி மேத்தி வந்து ஒரு கொஞ்சம் வந்து கையால் நசுக்கி சேர்க்கிறேன். இது வந்து சேர்க்கலாம், சேர்க்காமலும் விடலாம். நீங்கள் கொரியண்டர் லீவ்ஸ் கூட சேர்க்கலாம். ஸோ இது வந்து ஒரு க்ரீமியான டெக்ஸ்சரில் இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா திக்காக இருக்குது. இதோட வந்து நான் இப்போ கொஞ்சமாக க்ரீம் சேர்க்க போகிறேன். கறிக்கு யூஸ் பண்ணுற க்ரீம். தேங்காய் பாலுக்கு பதிலாக இந்த க்ரீம் சேர்த்திங்கன்னு சொன்னால் இந்த கறி இன்னுமே டேஸ்ட்டு நல்லா இருக்கும். ஸோ குக்கிங்குக்கு யூஸ் பண்ணுற ஃப்ரெஷ் க்ரீம் ஏதாவது வந்து யூஸ் பண்ணிக்கொள்ளுங்க கடைசியில். இதை வந்து சேர்த்து கர நேரம் மிக்ஸ் பண்ண தேவையில்லை. லைட்டாக இருக்கா சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு இறக்கினா ஓகே. இந்த ஸ்டேஜில் கட்டாயம் வந்து உப்பு பார்த்துக்கொள்ளுங்க. சம்டைம்ஸ் வந்து தக்காளி பழத்தில் வந்து லைட்டாக ஒரு இனிப்பு இருக்கும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி காரத்தை வந்து எக்ஸ்ட்ரா போட்டுக்கொள்ளுங்க. இப்போ நல்லா இருக்க மிக்ஸ் பண்ணிங்கன்னு சொன்னால் இந்த கிரேவி வந்து சூப்பராக ரெடி ஆயிட்டுது. சோறு, புட்டு, ரொட்டி எல்லாத்துக்குமே வந்து உண்மையிலேயே அல்டிமேட்டாக இருக்கும். இப்போ முருங்கையில் இறால் சுண்டல் எப்படி செய்கிறேன்னு பார்ப்போம். இதுக்கு வந்து சன்ஃப்ளவர் ஆயில் பேனில் கொஞ்சமாக சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு வந்து கடுகு சேர்த்து க கடுகு வந்து நல்லா பொரிஞ்சு வரணும். அது பொரிச்சா பிறகு வெங்காயம் ஒரு சின்ன சைஸ் வெங்காயம் வந்து ஃபுல்லாக சேர்க்கிறேன். இப்போ அதோட ரெண்டு பச்சை மிளகாய் கீறி சேர்த்துட்டு அதையும் வந்து நல்லா வதக்கி கொள்கிறேன். இப்போ இதோட வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவில் பெருஞ்சீரகம் சேர்த்து அதையுமே நல்லா வதக்கி கொள்கிறேன். இன்றைக்கு வந்து முருங்கையில சுண்டலுக்கு நான் இறால் சேர்த்து தான் வதக்க போகிறேன். இறால் சேர்த்தா முருங்கையில சுண்டல் டேஸ்ட்டு நல்லா இருக்கும். நீங்கள் வந்து ட்ரை பண்ணாடி ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு நாலஞ்சு இறால் எடுத்து இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணிட்டு நாங்கள் வதக்கி எடுக்க போகிறோம். இப்போ முருங்கையிலேயே வந்து நல்லா கழுவிட்டு நான் வந்து இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சேன். நான் முருங்கையில் வந்து நாங்கள் டிரெக்டாக எண்ணெய்க்குள்ளே போட்டு வதக்கிக்குள்ள அது வந்து எல்லாம் ஒன்று ஒன்று சேர்ந்த மாதிரி வந்துடும். உங்களுக்கு வதக்க கஷ்டமாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்க. ஃபஸ்ட்டே வந்து மஞ்சள் தூள், உப்பு, தேங்காய்ப்பு இது எல்லாத்தையும் சேர்த்து கையால் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அந்த தேங்காய்ப்பு, முருங்கையில் எல்லாமே நல்லா ஈவனாக மிக்ஸ் ஆகிற மாதிரி கையால் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இதுக்கு பிறகு நாங்கள் வந்து ஆயிலில் சேர்த்தோம்னு சொன்னால் எங்களுக்கு வந்து பிரித்து பிரித்து வந்துடும். எல்லாம் வந்து ஒருமிக்க சேர்ந்த மாதிரி வராது அந்த முருங்கையில். ஸோ முருங்கையில் வந்து பெரும்பாலும் வேறொரு கீரோட சேர்த்து தான் வதக்கிறவ. தனியாக வதக்கிக்க இந்த டெக்னிக் வந்து யூஸ் பண்ணி பாருங்க. இப்போ வந்து இந்த முருங்கையிலேயே வந்து நான் அந்த இறால் இதோடு சேர்க்கிறேன். சேர்த்துட்டு லோ டு மீடியம் ஃப்ளேமில் விட்டுட்டு நாங்கள் இனி வதக்க வேண்டியதுதான். உப்பு மட்டும் செக் பண்ணி பார்த்துக்கொள்ளுங்க. உங்களுக்கு தேவைக்கு ஏற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கொள்ளுங்க. கீரை வந்து கொஞ்சம் ட்ரையாக வர அளவுக்கு வதக்கி எடுத்துக்கொள்ளுங்க பொறுமையாக. இந்த இறாலுக்கு பதிலாக நீங்கள் வந்து இறால் கருவாடு, கூனி இறால் கருவாடு, நெத்தலி கருவாடு அது கூட சேர்த்து சுண்டல் செய்து கொள்ளலாம். அதுவுமே டேஸ்ட்டு நல்லா இருக்கும். இப்போ வந்து நல்லா ட்ரையாக வதக்கிட்டேன். ஸோ வந்து இதை நாங்கள் இனி இறக்கினோம்னு சொன்னால் எங்களுக்கு சூப்பரான இறால் முருங்கை இலை சுண்டல் ரெடி. நான் ஏற்கனவே முருங்கை இலை சுண்டல் வந்து வேறு ஒரு விதமாக செய்து அப்லோட் பண்ணியிருக்கிறேன், சேனலில் இருக்குது. ஸோ நீங்கள் விரும்பினீங்கன்னு சொன்னால் செக் பண்ணி பாருங்க. இன்றைக்கு வந்து சிம்பிளான லஞ்ச் தான். இறால் கறியும் இந்த முருங்கை இலை சுண்டலும் மட்டும்தான். ஆனால் டேஸ்ட் உண்மையிலேயே நல்லா இருந்தது. இந்த மாதிரி இறால் கிரேவி வந்து நீங்கள் செய்யாட்டி கட்டாயம் செய்து பாருங்க. உண்மையிலேயே டேஸ்ட்டு நல்லா இருந்தது. செய்து பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி உங்களோட ஃபீட்பேக்கை என்னோட கமெண்ட்ஸில் வந்து ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வித்தியாசமான ஸ்ரீலங்கன் ரெசிபிஸ் எல்லாத்தோடையும் வந்து நான் உங்களை அப்கமிங் வீடியோஸில் வந்து மீட் பண்ணுறேன். Take care and thanks for வாட்சிங்.